Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, municipal administration and water supply department ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஜிஓ நம்பர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. GO number 23. இந்த ஜிஓ நம்பர் 23 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, municipal administration and water supply department ரெண்டு பேருமே சேர்ந்து 1891 வேகன்சிஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 1891 வேகன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாகவும் இருக்குது, நான் டெக்னிக்கல் மெம்பர்ஸ்க்கு இருக்குது. அதுதான் இதோட முக்கியத்துவமே. ஸோ இதை பற்றி நாங்கள் ஒரு கம்ப்ளீட்டான வீடியோ வந்து நம்ம சேனலில் லாஸ்ட் வீக் போட்டிருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்போனா தான் இந்த வீடியோ நம்ம என்ன பேசணும்னு உங்களுக்கு புரிய வரும். கண்டினியூட்டி உங்களால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம சொன்னோம் இல்லையா, லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னு, அந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மெம்பர் வந்து டவுட் கேட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஏகப்பட்ட டீட்டெயில் இதை பற்றி கேட்டிருந்தீங்க. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்களால் எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியல. அதனால தான் பர்டிகுலராக வந்து ஒரு சின்ன ஷார்ட்டான வீடியோ கிரியேட் பண்ணி ஸோ இதை பற்றின ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஒரு ஷார்ட்டான வீடியோ. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஜிஓ நம்பர் 23 தான். ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜிஓவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டாக பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு 15 போஸ்டிங் இருக்குது. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 15 போஸ்டிங் இருக்குது. Head clerk, junior assistant, bill collector இந்த மாதிரி 15 போஸ்டிங் இருக்குது. இந்த 15 போஸ்டிங் கீழே 1891 வேகன்சிஸ் இருக்குது. இந்த 1891 வேகன்சிஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா 490 டவுன் பஞ்சாயத்துக்கும் போயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு ஜிஓ தான் பாஸ் ஆகிருக்குது. இன்னும் நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரலை. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த 1891 ஜாப் வேகன்சிஸும் நமக்கு கூடுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. பட் கட்டாயம் குறையாது. ஸோ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் நமக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருப்பாங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் டோட்டல் வேகன்சிஸ் என்ன, ஒவ்வொரு டவுன் பஞ்சாயத்துக்கும் டோட்டல் வேகன்சிஸ் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஏஜ் லிமிட்டேஷன் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, அப்புறம் கம்யூனிட்டிக்கு ஏதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குதா இல்லையா, ஸோ ஈச் கம்யூனிட்டி பேசிஸாக எப்படி வந்து வேலைவாய்ப்பை பிரிச்சிருக்கிறாங்க, அப்ளிகேஷன் லிங்க் என்ன, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் தான் வரும். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உங்களுக்கு இதே சேனலில் எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம முதல்ல சொல்லிடுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒன்ஸ் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உங்களுக்கு வந்துட்டு ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறது, ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, லாஸ்ட் டேட் இந்த அப்ளிகேஷனுக்கு என்ன, இதோட சிலபஸ் என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச அளவு இதை பற்றின எல்லா சிலபஸுமே உங்களுக்கு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாகவே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். Thank you.